அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, மறுமையிலே நாம் வெற்றி பெற வேண்டுமானால் எந்தெந்த விஷயங்களிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். அதுபோன்ற செய்திகளை தொடராக நாம் அறிந்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக மறுமையிலே நாம் வெற்றி அடைய வேண்டுமானால், முழுமையான வெற்றி அடைய வேண்டுமானால் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள். அது என்ன செய்தி என்றால், மறுமையை நம்பக்கூடியவர்கள் பெரும்பாலும் கடமையான வணக்கங்களை, முக்கியத்துவம் வாய்ந்த வணக்கங்களை கண்டிப்பாக சிரத்தையோடு செய்து முடித்து விடுவார்கள். ஏனென்றால் கடமையான வணக்கங்களை செய்ய தவறினால், முக்கியத்துவம் வாய்ந்த வணக்கங்களிலே குறை வைத்தால் மறுமையிலே நாம் வெற்றி பெற முடியாது என்பதை அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் சின்ன சின்ன காரியங்கள், அற்பமானவை என்று நினைக்கக்கூடிய காரியங்கள், வணக்கங்கள், இவற்றிலே மறுமையை நம்பக்கூடிய பலரும் தவறிழைத்து விடுவதை, தவற விட்டு விடுவதை நாம் சர்வசாதாரணமாக பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம்தானே, இதெல்லாம் செய்யாட்டி இப்ப என்ன என்ற மாதிரி நினைத்து அவர்கள் மறுமையிலே தோல்விக்கான ஒரு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இறுதி பேருரையிலே, கடைசி ஹஜ்ஜிலே இறுதி பேருரையிலே இதை பற்றி தெளிவாக ஒரு எச்சரிக்கை செய்தார்கள். என்ன எச்சரிக்கை? அல்லாஹுவை ஏகத்துவத்தை யார் புரிந்து ஏற்றுக்கொண்டார்களோ அவங்க ஒரு காலத்திலையும் வேற பக்கம் போயிட மாட்டாங்க. ஏகத்துவத்துக்கு வந்த ஒரு ஒரு முஸ்லீம் ஒரு காலத்தில் ஏகத்துவத்தை விட்டு விலகி இணை கற்பிக்கிற கொள்கைக்கு போவானான்னா போகவே மாட்டான். பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய முஸ்லீம்களில் சில பேர் போறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஏகத்துவம் சொல்லாததுனால போகும்போதே ஒரேடியாக போயிட்டாங்க, வந்துட்டு யாரும் போக மாட்டாங்க. எந்த ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் இதுதான் ஏகத்துவ கொள்கை என்பதை சரியாக விளங்கி கொண்டார்களேயானால் ஒரு காலத்தில் ஏகத்துவத்தை திரும்பி போகவே மாட்டாங்க.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுறாங்க. என்ன சுட்டி காட்டுறாங்க? ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பீர்கள் என்று நான் பயப்படவில்லை. ஷைத்தானே அதுல நம்பிக்கை இழந்து விட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஷைத்தான் உங்களை அதுல கெடுக்க முடியாது. ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒருத்தனை கல்லை வணங்கக்கூடியவனாக, காற்றை வணங்கக்கூடியவனாக, சூரியனை வணங்கக்கூடியவனாக, மனிதனை வணங்கக்கூடியவனாக, செத்தவர்களை உயிரோடு உள்ளவர்களை வணங்கக்கூடியவனாக அவனுக்கு மாற்ற முடியாது. ஷைத்தான் நம்பிக்கை இழந்து விட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நீங்கள் ஷைத்தான் வந்து ஏமாற்றுவதிலிருந்து உங்கள் விஷயத்தில் நம்பிக்கை இழந்துட்டான், இவங்களை கெடுக்க முடியாது, ஏகத்துவத்திலிருந்து திருப்ப முடியாது. வேற எதுல அவன் உங்களை கெடுப்பான் தெரியுமா? வலாக்கின் பிமா துஹக்கிரூன மின் அமாலிக்கும், எந்த அமல்களை அற்பமா நினைக்கிறீர்களோ, சின்னது என்று நினைக்கிறீர்களோ, சாதாரணமானது என்று நினைக்கிறீர்களோ, அதுல உங்களை கெடுத்துருவான். அதை உங்களை அற்பமாக கருத வைத்து அதை செய்யாமல் ஆக்கி அதில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை இல்லாமல் ஆக்கி உங்களுடைய மறுமை வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள்ல இந்த சின்ன விஷயம் என்றுதான் நிறைய நம்ம கோட்டை விடுகிறோம், நிறைய ஏமாந்து போயிடுறோம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறாங்க. அவங்க வாழ்நாளில் வெறும் பெரிய பெரிய விஷயத்தையா சொல்லிவிட்டு சின்னதுகளை சொல்லாமல் விட்டது இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில உயிரை தியாகம் செய்வதை சொன்ன மாதிரி நகம் வெட்டுவதையும் சொன்ன. ரெண்டு ஒன்னா, அது எவ்வளவோ பெரிய விஷயம். நகம் வெட்டுவது எவ்வளவோ சின்ன விஷயம். நகம் வெட்டுவதையும் சொல்லி தந்தார்கள், தலைமுடிய த சுத்தமாக வைத்துக் கொள்வதை சொன்னார்கள், மற்ற குளிக்கிறதை பற்றி சொன்னார்கள், பல் துளைக்கிறதை பற்றி கூட சொன்னார்கள். சின்ன சின்ன விஷயங்களையும் அவர்கள் தான் சொல்லி தந்தார்கள், பெரிய பெரிய விஷயங்களையும் அவர்கள் தான் சொல்லி தந்தார்கள். இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம், இந்த ஏகத்துவ கொள்கையை நம்ம மக்கள்கிட்ட சொல்லும் பொழுது சில விஷயங்களை இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லாதுன்னு சொல்ல வந்தா சின்ன சின்னதெல்லாம் இவங்க சொல்றாங்க, நமக்கு பேர் சின்ன சின்னதையெல்லாம் சொல்லி என்ன செய்யறாங்க, மக்களை வந்து திசை திருப்புறாங்கன்னு சொல்லி ஒரு தவறான விமர்சனம் செய்யக்கூடிய காட்சியெல்லாம் இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்ததை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் பெரிய விஷயம்னு ஒரு பத்து சதவீதம் தான் இருக்குங்க, எல்லாம் சின்ன விஷயங்கள் தான். தொண்ணூறு சதவீத விஷயம் என்னது, சின்ன சின்ன விஷயங்களாக தான் இருக்கும். அப்ப அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்நாளில் சின்ன விஷயங்களையும் கற்றுத் தந்திருக்கிறார்கள், பெரியதையும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு சொன்னாங்க, நீ ஒரு மனிதன் வாகனத்தில் ஏற முடியாம நிற்கிறான், துஐனுர் ரஜுல் அலா தாபத்திஹி சதகா, அவனை தூக்கி அந்த வாகனத்தில் ஏறுவதற்கு நீ உதவி செய்கிறாய், அது உனக்கு நல்ல விட்டுறாத, இதுல பெரிய விஷயமா?
ஒரு ஆள் வண்டியை ஸ்டார்ட் பண்ண முடியாமல் நிற்கிறாரு, ஒரு ஒரு உத உதச்சா ஸ்டார்ட் ஆயிரும், இதை போய் செஞ்சு கொடுக்குறோம், இது பெரிய விஷயமா? ஆனால் விட்டுறாத, இதையும் விட்டுறாத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. வாகனத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய சவுக்கை கீழே போட்டார், அந்த காலத்தில் சவுக்கை கீழே போட்டார், அந்த காலத்தில் சாவியை கீழே விட்டார், நம்ம எடுத்து கையில் கொடுக்குறோம். அப்போ இது வந்து உனக்கு வந்து சதக்கா, இது உனக்கு ஒரு நல்லறம், இது நீ இழந்துடாத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அட சும்மா சுப்ஹானல்லாங்கிற ஃபீ குல்லி தஸ்பீஹத்தின் சதக்கா, சுப்ஹான் அல்லாண்டா சதக்கா, அது பெரிய நல்லறம். அல்ஹம்துலில்லாஹ்னா நல்லறம், அல்லாஹ் அக்பர்னா நல்லறம். அல்ஹம்துலில்லாஹ்னா பெரிய பயங்கரமான ஒரு விஷயமா? அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதற்காக வேண்டி ஆறு மாதம் உழைக்கணுமா? பெரிய கஷ்டப்படணுமா? பெரிய எனர்ஜிலாம் வேஸ்ட் பண்ணணுமா? ஒன்று சும்மா அல்ஹம்துலில்லாஹ்னு போயிடலாம். இது பெரிய நல்லறம். எந்த அளவுக்கு நல்லறம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் வயிறு புடைக்க சாப்பிடுகிறான், சாப்பிட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறான். அந்த வயிறு புடைக்க சாப்பிட்டதுக்கு இதுவே போதுமானதாக ஆகிவிடுகிறது. அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய நன்றி. அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டதுக்கு நமக்கு ஒரு ஆள் thanks சொன்னா விட்டுருவானா? ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு வயிறு புடைக்க சாப்பிட்டு சாப்பாடு கொடுத்து நன்றினா விடுவானா? காசு கேட்பான்ல. ஆனால் அல்லாஹ்வுக்கு எது போதுமா? அல்ஹம்துலில்லாஹ் போதும். வயிறு புடைக்க சாப்பிட்டு விட்டு ஒரு சின்ன ஒரு அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா என்னுடைய அடியான் அவன் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு நன்றி செலுத்தி விட்டான். அப்ப அல்லாஹ்வுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய மார்க்கு போட்டு விட்டுறான் அவன். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய தர்ஜாவை தந்து விடுகிறான். இப்படி சின்னது சின்னதாக நினைத்து நம்ம விடுகிற காரியத்தில் தான் நம்முடைய மார்க்குகள் குறைந்து விடுகிறது. நம்ம பரீட்சையில் போய் உட்கார்ந்துருக்கிறோம். பரீட்சையில் இருக்கும் பொழுது பத்து மார்க் உள்ள கேள்வி ஒரு மூணு இருக்கும், ஒரு மார்க்கு கேள்வி, ரெண்டு மார்க்கு கேள்வி, ஒன்றரை மார்க்கு கேள்வி, இந்த மாதிரி கேள்விகளாக ஒரு எழுபது மார்க்கு தேரும். நம்ம என்ன செய்யணும்? சின்னது எல்லாம் ஒரு மார்க்கு தானே, இதெல்லாம் ஒன்றரை மார்க்கு தானே விட்டா நீங்கள் மூணு பெருசும் எழுதுனா பாஸ் ஆக முடியுமா? மூணுக்கு வேண்டாம் ரைட்டு போடுவானே தவிர முப்பது தானே கிடைக்கும். மூணு மூணு கேள்வி பத்து பத்துக்குள்ள மார்க் வாங்கினீங்கன்னா மூணு விஷயத்தை சரியா செஞ்சேன்னு ஆகுமே தவிர அதுக்கு எப்படி பாஸ் மார்க் போடுவான்? அப்போ பரீட்சை ஹாலில் உட்காந்துருக்கணும், என்ன செய்யணும்? பத்து மார்க்கு கேள்வியும் தான் எழுதணும், ரெண்டு மார்க்கு கேள்வியும் தான் எழுதணும். ரெண்டு மார்க்கையும் எழுதுனா தான் டோட்டலில் வந்து என்ன செய்யுது, நம்மளை தூக்கி நிப்பாட்டும். நாங்கள் பெருசை மட்டும் செஞ்சு சின்னதை விட்டுருவோம் அப்படின்னு இருந்தோமையானால் நம்ம தோத்துருவோம். பரீட்சை ஹாலில் இப்படி நினைக்கிறோமா, வாழ்க்கையில் தோத்துடுறான்ல. இப்படி தான் எல்லாத்துலையும் என் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சின்னதை விடுறது இல்லை. இது போலி வாதம். எது இதெல்லாம் சின்ன விஷயங்கள், இதெல்லாம் பெரிய விஷயமா, வரலாற்று பெரிய விஷயமா, நெஞ்சில் கை கட்டுறது பெரிய மேட்ரா அப்படின்னு ஒரு இபாதத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை ரசூலை விட இவங்க பெரிய ஆளா பார்க்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்த ஒரு சுன்னத்தை இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அப்ப இந்த பெரிய விஷயம் இல்லாத வந்து ரசூலா சொல்லி தந்துட்டாங்களா? இந்த பெரிய விஷயம் இல்லாத அவங்க வழிகாட்டிட்டு போயிட்டாங்களா? சமுதாயத்தை குழப்பறதுக்குள்ள சொல்லி தந்துட்டு போயிட்டாங்களா? அப்ப இந்த பெரிய விஷயமா இருந்தாலும் சின்ன விஷயமா இருந்தாலும் அந்த சுன்னத்தை பேணுவதற்காக நாங்க விட்டுத்தர மாட்டோம்னு இருந்தா சின்னதுல உறுதியா இருந்ததை பெருசை விட மாட்டீங்க.
சின்னதுல எப்ப அலட்சியமா இருந்து நான் கேட்கிறேன், இப்போ உலக வாழ்க்கையில் நீங்க எப்படி என்னைக்கா நடந்திருக்கிறீங்களா? எப்படி சாப்பாடு வைக்கிறாங்க, பெரிய விஷயம் எது? சோறு. சின்ன விஷயம் எது? ஊறுகாய், கூட்டு, அப்பளம், இதெல்லாம் சின்னது எங்களுக்கு வேணாம். வெறும் சோத்தை மட்டும் தின்ட்டு போன யாராவது செய்கிறோமா? அந்த பெரியதை சாப்பிடுவதற்கு எதையும் சேர்த்துக்கிறோம். அப்போ நீ சாப்பிடும்போது அப்படி செஞ்சு இருந்தா இதுலையும் செஞ்சுட்டு போ. சாப்பாடு தட்டில் உட்காந்துக்கிட்டு நான் பெருசை மட்டும் எடுத்துக்கிறேன், சின்னதை விட்டீங்க, அது எழுபத்தி ரெண்டு வகையும் வச்சு சாப்பிட தானே செய்கிறோம். பெருசையும் நம்ம விடுவதில்லை. அந்த பெருசுக்கு சுவை ஊட்டுவதற்காகவும் அது ஒழுங்கா ஜீரணமாவதற்காகவும் என்ன செய்கிறோம்? சின்னதுகளை கொஞ்சம் கலந்துக்கிறோம். அப்ப நீங்க சாப்பிடும்போது அப்படி நடந்து இருந்தா இபாதத்துல தீன்ல எப்படி நடந்துட்டு போங்க. சாப்பிடும்போது நடக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு வியாபாரி இருக்கிறாரு, எல்லாம் விற்குவாரு, குண்டூசிலேருந்து பேனாவிலேருந்து சீப்புலேருந்து சோப்பு வரைக்கும் விற்பாரு. ஐநூறுரூவா ஜாமான் வச்சிருப்பாரு, ஐம்பது காசு ஜாமான் வச்சிருப்பாரு. நம்ம போய் ஒரு சீப்பு தாங்க, எல்லாம் சின்ன விஷயம், வெளியே போடாது. இவன் இவன் தேர்வானா? ஒரு வியாபாரி ஒரு கடை வச்சுக்கிற ஆள் வந்து அவர் என்ன செய்யணும்? செல்போனு கேட்டாலும் அவர் விற்கணும், சீப்பை கேட்டாலும் விற்கணும். நாங்கள் இதுதான் ஆயிரம் ரூபா சாமான் தான் விற்போம், ரெண்டாயிரம் ரூபா தான் விற்போம், இதெல்லாம் சோவுக்கு வச்சிருக்கிறோம்னு சொன்னால் சோவுக்கு வச்சுக்கிற வேண்டியதுதான். அப்போ ஒரு வியாபாரியை நீங்கள் பார்க்குறீங்க, அவர் என்ன செய்வது இல்லை, நாங்கள் சின்னதெல்லாம் தொட மாட்டோம் பெருசை மட்டும்தான்னு சொல்லி சின்னதெல்லாம் சோவுக்கு வச்சுக்கிற மாட்டார். அது பாட்டுக்கு இருந்து ஐம்பது காசு சாமான் தான் கொண்டா, அதான் வியாபாரம்ங்கிறது. அப்போ ஒரு வியாபாரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்படி நடக்கிற காட்சியை பார்க்குறீங்க. நீங்கள் போடுற சட்டை இருக்குது, பெரிய விஷயம். சட்டையில் பட்டன் இல்லாத சின்ன விஷயம். பட்டன் இல்லாட்டி திறந்து போட்டு போவீங்களா? சட்டையில் பட்டனே இல்லை, பட்டன் இல்லாட்டி பெரிய விஷயமா சின்ன விஷயமா? சட்டையே இல்லாட்டி பெரிய விஷயம், சட்டையில் பட்டன் இல்லாட்டி சின்ன விஷயம் தானே. அப்போ நம்ம என்ன செய்யறல, பட்டன் வந்து போச்சுன்னா பட்டன் சின்ன, இதெல்லாம் பெரிய மேட்ரா. செருப்பு அந்த ஒரு செருப்பு இல்லை, செருப்புலாம் ஒரு மேட்ரா, என்ன மானத்தையா மறைக்குது அப்படின்னு நடந்து போவோமா நம்ம? அப்படி போக மாட்டேங்கிறோமாங்க. மூஞ்சிலாம் புழுதி படிஞ்சிருக்குது, புழுதி படிஞ்சு செத்தா போயிருவீங்க. வெளியே போகிறோம், ஆடையெல்லாம் சின்ன விஷயம்ப்பா, அடுப்பு கறி தானே பட்டிருக்கு மூஞ்சில, அடுப்பு கறி பட்டா இதுக்காக நாங்கள் தொடக்கணுமா, பெரிய விஷயம், செத்தா போயிருப்போம் அடுப்பு கறி பட்டா அப்படின்னு அடுப்பு கறியை பூசிட்டு வெளியே போய் யாராச்சும், சின்ன விஷயம் தானே அது. அப்போ துன்யாவில் மட்டும் சின்னதை கரெக்டாக பேண பேணுவாங்க. மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்டால், துன்யாவில் மாத்திரம் என்ன வேணுமா, சின்னதையும் விட மாட்டாங்களாம், பெருசையும் விட மாட்டாங்களாம். ஒரு சின்ன ஒரு முடி நீட்டிட்டு இருந்தால் கூட அதை அப்படி படிய வச்சு இப்படி தண்ணி தொட்டு தொட்டு ஒழுங்கா படிஞ்சிருச்சாலும் எழுபத்தி ரெண்டு கண்ணாடி இதெல்லாம் சின்னதாக பெருசா அற்பமானதை நம்ம பார்க்குறோமா இல்லையா? அது ஏன் தீனில் வரமாட்டேங்குது? துன்யாவுடைய விஷயங்கள்ல மாத்திரம் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ஜாமான் வாங்குறோம், அறுநூறுவாய்க்கு ஜாமான் வாங்கிட்டோம், நானூறுரூவா மிச்சம் தர்றான், எல்லாம் சின்ன விஷயம் நீ வச்சுக்கடா. அட நாற்பது ரூபாய் இப்படி விடுவோமா? நூறுரூவாய் கொடுத்து ஜாமான் வாங்கிட்டு பத்து ரூபா மிச்சம் இருந்தா நம்மளாம் பெருசு தான், நூறுரூவா தான், பத்து ரூபாயெல்லாம் எங்களுக்கு வேணாம் வச்சுக்கன்னு சொல்லியிருப்பீங்களா? பஸ் கண்டக்டர்கிட்ட பத்து காசுக்கு சண்டை பிடிச்சி கேஸ் போட்டவன்லாம் இருக்கிறான். பஸ்ஸில் டிக்கெட் பாக்கி பத்து பைசா கொடுக்கலங்கிறதுக்காக வேண்டி. அப்போ பத்து காசு தானே நீ விட்டியா?
ஐம்பது காசு நினைக்காத விட்டுருக்கிறியா? அப்போ துன்யாவுல காசு விஷயத்தில் காசுன்னா சின்னது பெருசு எனக்கு எல்லாம் வேணும், மற்ற எல்லாத்துலையும் திங்கிறது சின்னது பெருசெல்லாம் வேணும். ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அவர் என்ன செய்கிறாரு? நம்ம போகிறோம் தலைவலி, ஏ சின்ன விஷயம் வெளியே போடா, இப்போ அறுக்கிறது இந்த மாதிரி ஏதாவது கொண்டு வா அப்படி சொன்னார்னா அவன் தருவானா? இந்த நோயாளி இப்போ என்ன பண்ணுறது? தலைவலிக்காரன் என்ன பண்ணுறது? தலைவலின்னு போனால் காய்ச்சல் போனால் என்ன செய்யணும்? தலைவலிக்கும் ஒரு மருந்து தரணும், காய்ச்சலுக்கும் தரணும், வயிற்று வலிக்கும் தரணும், ஆப்ரேஷன் வந்து அதையும் பண்ண தெரிஞ்சால் என்ன செய்யணும்? அதையும் பண்ணணும், எல்லாத்தையும் தானே பண்ணணும். நான் யார் தெரியுமா? நான் டாக்டரு, நீ என்ன சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்திருக்கிறேன் இப்படி. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த மார்க்கத்தில் என்ன கிடையாது? சின்னதுன்னு சொல்லி அலட்சியப்படுத்துவது கிடையாது. இது எதனால இந்த நோய் வருது தெரியுமா? எல்லா சின்னதுக்கு அப்படி வர்றது இல்லை. சில சின்ன விஷயங்கள் வந்து மக்கள் புரியலைங்கிற காரணத்தினால அவங்க எதிர்ப்பாங்க. இந்த எதிர்ப்பை தாங்கிறதுக்கு தைரியம் இல்லாதனால, கோழைத்தனத்தின் காரணத்தினால என்ன செஞ்சிருவாங்க? அம்மாடி இதை பெரிய பிரச்சனை ஆயிரும், அடிப்பான். நம்ம சின்ன விஷயம்தான், எல்லா சின்ன விஷயத்துக்கும் கவனமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் எந்த சின்ன விஷயத்தில் கோட்டை விடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதை சொன்னால் மக்கள் மத்தியில் எதிர்ப்பு வருமோ, மக்கள் அறியாமையில் இருக்கிறார்களோ, அதை போய் சொன்னால் நமக்கு என்ன வரும்? பிரச்சனை வரும். பிரச்சனை வர்ற காரணத்துக்காகத்தான் இந்த ஒரு போர்வையை போத்துறாங்களே தவிர சின்னது பெருசுங்கிற மேட்டரே கிடையாது. இன்னும் சொல்றேன், இந்த சின்னது பெருசு என்று வாதம் பண்ணக்கூடியவர்கள் பெருசையாவது இப்படி சொன்னாங்களாண்டா கிடையாது. என்ன பெருசு? தர்காவில் போய் தர்கா இடிக்கணும்னு சொல்லியிருப்பாங்களா இவங்க? அது சின்னதா பெருசா? சிறுக்கு சின்னதா பெருசா? அப்ப சிறுக்கை இவர்கள் சொன்னது கிடையாது. நம்முடைய பிரச்சாரத்தை கொச்சைப்படுத்துவதற்காக வேண்டி இவங்க வரலாற்றை சொல்றாங்கன்னு சொல்றாங்க. சரி, வரலாற்று சின்னது உங்க கருத்துப்படி, இது மதுகப்பு சின்னதா? அல்லாஹ் ரசூலுக்கு தான் மார்க்கத்தில் அதிகாரம்னு நினைக்கிறதுக்கு பதிலாக மனுஷனுக்கு அதிகாரத்தை மாத்துறீங்களே, அது சின்னதா பெருசா? வணக்கங்கள் அல்லாஹ்வுக்கு மாத்திரம் சொந்தம்ங்கிற ஒரு மார்க்கத்தில் வணக்கத்தை வந்து இறந்து போன ஆட்களை கொண்டு கொடுக்குறீங்களே, அது சின்னதா பெருசா? அல்லாஹ்வை தவிர மற்றவங்களுக்கு நேர்ச்சை பண்றது சின்னதா பெருசா? அப்ப இதுகளை பற்றிலாம் இவர்கள் கண்டிச்சு பேசியிருப்பார்களா? சின்னது பெருசு என்று வாதத்தை வைத்து நம்மளை திசை திருப்பக்கூடியவர்கள் இதையெல்லாம் பேச மாட்டாங்க. வரதட்சணை எதிர்த்து தான் களமிறங்கி இருப்பாங்களா? பெருசையும் இவர்கள் சொன்னது கிடையாது, சின்னதையும் சொன்னது கிடையாது. எதை சொன்னால் மாலை போடுவார்கள் அதை சொல்வார்கள், எதை சொன்னால் விசிலடிப்பார்கள் அதை சொல்வார்கள், எதை சொன்னால் பாராட்டுவார்கள் அதை செய்வார்கள், எதை சொன்னால் எந்த ரியாக்ஷனும் காட்ட மாட்டார்கள் அதை சொல்வார்கள். எதை சொல்ல மாட்டாங்க? எதை சொன்னால் எதிர்ப்பு வருமோ அதை சொல்ல மாட்டாங்க, எது தேவையோ அதை சொல்ல மாட்டாங்க. நோய்க்கு தானே ட்ரீட்மெண்ட் பண்ணணும். நல்லா இருக்கிறவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. நல்லா இருக்கிறவனுக்கு இந்த மருந்தை குடிச்சிட்டு போன்னு சாய தண்ணியை கொடுப்பாங்க. நோயாளிகளே மருந்து கொடுக்கணும், நோயாளிகளுக்கு சிகிச்சை பண்ண. நோயாளி ஊசி குத்தும் போது கத்த தான் செய்வான், வலிக்கத்தான் செய்யும், ஆப்ரேஷன் பண்ணும்போது அலறத்தான் செய்வான். விட முடியுமா அதுக்காக வேண்டி? அப்போ சில பிரச்சனைகள் நம்ம நோயாளிகளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண போகும் பொழுது அவங்கள்ட்ட இருந்து என்ன செய்யும், குழந்தை முண்டுமா இல்லையா?
அது மாதிரி முண்டுகிறார்கள். நம்ம விடக்கூடாது, இழுத்து பிடிச்சி என்ன செய்யணும், அதுக்கு உரிய ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து ஆகணும். அப்ப சின்ன விஷயங்கள் பெரிய விஷயங்கள்ங்கிற இந்த கான்செப்ட், இந்த அடிப்படை நம்மை வழிகேட்டில் கொண்டு சேர்த்து விடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈயா கும்ப முஹதசாத்தில் உமூர், எனக்கு பிறகு உருவாக்கப்படுகிற காரியங்களை விட்டு உங்களை நான் எச்சரிக்கிறேன். குல்ல பிஹத பித முஹதசத்தின் பிதா, எனக்கு பின்னால் உருவாக்கப்படுகிற எல்லாமே பித அனாச்சாரம். இதையும் கிண்டல் பண்ணிக்கிறாங்க. இது சொன்னது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை நம்ம நம்மளா சொல்லல. எனக்கு பிறகு எதெல்லாம் உண்டானதோ அவ்வளவும் அனாச்சாரம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க. அது சின்னதா இருந்தாலும் அனாச்சாரம் தான், பெருசா இருந்தாலும் அனாச்சாரம் தான். நான் கேட்கிற சின்ன தொழுகையில் இருந்துகிட்டு இருக்கீங்க, தொழுகையில் இருக்கும் பொழுது கேமல நின்று கொண்டு, நின்று ஓதுறோம்ல, நின்று கொண்டு அல்ஹம்து சூறாவெல்லாம் ஓதிட்டு இன்னொரு சூறாவையும் ஓதிட்டு ருக்குக்கு போறதுக்கு முன்னாடி சுபானல்லா சுபானல்லா சுபானல்லாங்கிறான் ஒருத்தன். இது சின்னதா பெருசா? சின்னதானே. இதை எதிர்ப்பதா விட்டுறதா? சின்னதுண்டு. தொழுகையில் முதல்ல சனா ஓத சொல்லியிருக்கு, அல்லாஹும்ம பாயிது பைனு ஓதுறீங்க, அப்புறம் அல்ஹம்து சூரா ஓதுறீங்க, அப்புறம் ஒரு சூறா ஓதுவீங்க, அப்புறம் ருக்குவுக்கு போகணும், ருக்குவில் தான் அதை போய் ஓதணும். சுபஹான ரப்பியல் அலீம் ருக்குவில் ஓதணும். ஒருத்தன் என்ன செய்யறான், நின்றுக்கிட்டே சுபஹான ரப்பியல் அலீம் சுபஹான ரப்பியல் அலீங்கிறான். இது சின்னதா பெருசா? நல்ல விஷயம் தானே, ஒரு சின்ன ஒரு சொல்லத்தானே சொல்றான், அல்லாஹ் தானே புகழ்றான், ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் தானே அப்படின்னு நினைக்கிறதா, அல்லது ரசூல்லா சொல்லாத இவன் ஏன் செஞ்சான் அப்படின்னு பார்க்கிறதா? நம்ம எப்படி பார்க்கணும்? இந்த மார்க்கத்தில் நமக்கு அதிகாரம் இல்லை, இந்த மார்க்கத்தினுடைய அதிகாரி அல்லாஹ். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அல்லாஹ் தான் மாற்றங்களையோ திருத்தங்களையோ செய்ய முடியுமே தவிர நாம போய் எந்த ஒரு மாற்றத்தையும் எந்த ஒரு திருத்தத்தையும் செய்ய முடியாது. ஒரு வீடு கட்டிருக்கான், ஒரு புதுசு அன்னைக்கு தான் வீடு கட்டியிருக்கிறான், கோடிக்கணக்கான ரூபாய் லட்சக்கணக்கான ரூபாயை போட்டு பயங்கரமாக பெயிண்டெல்லாம் அடித்து வீடு கட்டி வச்சிருக்கிறான். நம்ம போய் கறி கறி கட்டை எடுத்துகிட்டு போய் சவத்தில் கிறுக்கி வச்சுட்டு வர்றோம். சின்ன கிறுக்கு தானு விடுவானா? சாத்தி போட மாட்டான். ஏன்? வீட்டுக்கு சொந்தக்காரன் அவன், உனக்கு என்ன தெரியும் அந்த வழி? அதை சம்பாரிச்சு எப்படி ரசித்து கட்டியிருப்பான், அதுக்கு என்ன பாடுபட்டிருப்பான் அவனுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. அப்ப நம்ம வீட்டில் ஒருத்தன் கீறுவதை நம்ம ஒத்துக்கிற மாட்டோம்னா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் கீறுனா அல்லாஹ் ஒத்துக்குருவானா? அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அதிகாரத்தில் நீங்கள் தலையிட்டுக்கிட்டு நீங்கள் போட்டு சரி நான் ஒரு கோடை போடுவேன்னா அது ஒத்துக்குருவானா? அப்போ அல்லாவுக்கும் ரசூலுக்கும் ஒரு அதிகாரத்தில் நீங்கள் சின்ன ரிமார்க் பண்ணாலும் சரிதான், சின்ன கேடு செஞ்சாலும் சரிதான், அது அல்லாஹ் ஒத்துக்கிற மாட்டான். உப்பு கரைசல் அள்ளி ஊத்துனா விட்டுருவீங்களா நீங்கள் உங்க வீட்டு சவத்தில்? அப்போ உங்க வீட்டு சவத்தில் அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் எப்படி செய்வீங்க? அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், இந்த தூய்மையான மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. இந்த மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கூட அதிகாரம் கிடையாது. அல்லாஹ் சொன்னதை எடுத்து சொல்ற அதிகாரம் இருக்கே தவிர உண்டாக்கி சொல்ற அதிகாரம் ரசூலுக்கு அல்லாஹ் கொடுக்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய மனைவிமார்கள்ட்ட ஏற்பட்ட ஒரு கோபத்தில், இனிமே நான் தேன் சாப்பிட மாட்டேன், ஹராம், அப்படின்னு சொல்லிட்டாங்க. தேன் வந்து அல்லாஹ் ஹலாலாக்குனது, தேன் வந்து ஷிஃபான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ தேனை பற்றி அல்லாஹ் பாராட்டி புகழ்ந்து சொல்லி இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இனிமேல் நான் தேன் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. உடனே அல்லாஹ் என்ன செஞ்சான், இதை சொல்லு நீ யாருங்கிறான். அல்லாஹ் கேட்கிறான், யா அய்யுஹன் நபியு, நபியே, லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ்வாகிய நான் உனக்கு ஹலாலாக்குனதை நீ எப்படி ஹராமாக்குவ? தபு தகை மர்லாத்த அஸ்வாஜிக்க, உன் மனைவிமார்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக வேண்டி நான் ஹலாலாக்குனதை நீங்க ஹராமாக்குவீங்களோ? அல்லாஹ் கேட்குறான். அப்போ இதில் என்ன விளங்குது? மார்க்கத்தில் ஹலால் ஹராம முடிவு செய்கிற விஷயங்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து தான் சொல்ல முடியுமே தவிர உண்டாக்கி சொல்ல இயலாது. நபிகள் நாயகமாக இருந்தால் கூட, அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தால் கூட, அவங்களுக்கு எதெல்லாம் பிடிக்கல அதெல்லாம் ஹராமாயிருமா? அவங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் ஹலால் ஆயிருமா? பிடிக்காட்டி நீங்கள் எங்கேயாவது போகணும், ஹலாலாக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில் உட்கார்ந்துருக்கிறாங்க. உடும்பு கறி கொண்டாந்து வைக்கப்படுது. விருந்து எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட போகும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட போறாங்க. போகும்பொழுது இந்த விருந்து கொடுத்தவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே இது உடும்பு கறி, நீங்க யோசிக்கிறீங்க சாப்பிடுவீங்களான்னு பாருங்க. உடனே கையை எடுத்துடுறாங்க. அப்ப பக்கத்தில் ஹாலித் இப்னு வலீத் அந்த சஹாபி இருக்கிறார். அந்த சஹாபி என்ன சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே ஹராமுன் ஹிய, யார சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதர் இது ஹராமா? இப்படி கையை கொண்டு போய் எடுத்துட்டீங்களா ஹராமா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராம் இல்லை, எனக்கு பிடிக்கல. அப்ப எனக்கு பிடிக்கலன்னு தான் சொல்ல முடியுமே தவிர உங்களுக்கு பிடிக்காது எல்லாத்துக்கும் ஹராம் ஆயிராது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சில பொருள்கள் பிடிக்கவில்லையானால், நமக்கே சில பொருள் பிடிக்கலையானால், சிலர் ஆடு பிடிக்காது, சில பேருக்கு மாட்டுக்கறி பிடிக்காது, சில பேருக்கு கத்திரிக்காய் பிடிக்காது, சில பேருக்கு உருளைக்கிழங்கு பிடிக்காது, சில பேருக்கு ஒவ்வொன்றும் அலர்ஜி இருக்கும், மனசுக்கு ஒவ்வாமை, ஒவ்வாமை ஒவ்வாத பொருள் இருக்கும், சாப்பிடாம இருக்கலாம், தப்பு இல்லை. நான் எனக்கு பிடிக்கலங்கிறனால இனிமேல் எவனும் சாப்பிடக்கூடாதுன்னா அதை சொல்றவன் அல்லாஹ் தான், அல்லாஹ்வுடைய ரசூல் கூட சொல்ல முடியாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் என்ன கட்டளை போடுறான்? நான் ஹலாலாக்குனதை நீ எப்படி ஹராமாக்குவ? நான் அதை சொல்லணும், நான் சொன்னதை எடுத்து தானே சொல்லணும். இன்னமா அலர் ருசுலி பலாகுல் முபீன், இன் அலர் ருசுலி இல்லல் பலாகுல் முபீன், வமா அலைனா இல்லல் பலாகுல் முபீன். இப்படி நபிமார்கள் சொன்னதாக குர்ஆன் சொல்லுகிறது. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? நபிமார்கள்லாம் போய் மக்கள்கிட்ட சொன்னாங்களாம், வமா அலைனா இல்லல் பலாகுல் முபீன், தெளிவா எடுத்து சொல்றதை தவிர, அங்கேருந்து வாங்கி சொல்றதை தவிர வேற ஒரு அதிகாரம் எங்களுக்கு இல்லை. ரசூல்மார்களை நாங்கள் வந்திருக்கிறோம்னு சொன்னா நாங்களா கண்டுபிடிச்சி ஒன்றும் உங்களுக்கு சொல்ல மாட்டோம். அந்த ரைட் எங்களுக்கு தரப்படலை. எங்க ரைட்டு என்ன? வாங்கி சொல்ற வேலை மட்டும்தான் எங்கள் மீது. இன் அலர் ருசுலி இல்லல் பலாகுல் முபீன், ரசூல்மார்களுடைய வேலை தெளிவாக எடுத்து சொல்வது மாத்திரம்தான். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா, நபிமார்களை பற்றி சொல்கிறான் என்றால் நம்ம என்ன செய்யணும்? மார்க்கத்தில் சின்னதுன்னு வந்தாலும் சரி காப்பாற்றணும், தீனை காப்பாற்றணும். அவன் வீட்டுல நீ கருப்பு கோடு போட நீ யாரு?
அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க நீ யாரு? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீ சீர்படுத்த நீ யாரு? அதுல குறை கண்டுபிடிக்க நீ யாரு? அதுல வந்து அல்லாஹ்வுக்கு தெரியாத ஒன்றை நீ சொல்லிக் கொடுக்க வர்றதுக்கு நீ யாரு? சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் அவன் சொல்லி முடித்து விட்டான். அப்ப அதனால அந்த சின்னது பெருசுங்கிற அந்த நோயிலிருந்து நம்ம விடுபட்டால் தான் நம்ம மறுமையில் வெற்றி பெற முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் கடமையான வணக்கங்களை கொண்டு என்னை நெருங்குகிறான், நெருங்கிட்டான். ஆனால் உபரியான உபரியானதுக்கு சின்னது, கடமையானது பெருசு, உபரியானது சின்னது. உபரியான வணக்கங்களை கொண்டுதான் மேலும் மேலும் என்னை நெருங்குகிறான். எவ்வளவு நெருங்குகிறான், எந்த அளவுக்கு என்றால், ஹத்தா அகூன சம் அஹுள்ளது யஸ்மவு, அவன் கேட்கிற காதாக நான் ஆகி விடுவேன். எதை கொண்டு? சின்னதை கொண்டு. பெருசை கொண்டு நெருங்குறான். இந்த நஃபிலான உபரியான எக்ஸ்ட்ராவான கடமை இல்லாத நம்மளா விரும்பி கூடுதலாக செய்யக்கூடிய அனுமதியோடு குர்ஆன் ஹதீஸ் ஆதாரத்தோடு செய்யக்கூடிய இந்த மாதிரி வணக்கங்களை கொண்டுதான் எப்படி நெருங்குறோம்? அவன் பிடிக்கிற கையாக நான் ஆகிறேன் அல்லாஹ் சொல்றான். அவன் கேட்கிற காதாக நான் ஆகி விடுகிறேன். அவன் பேசுகிற வாயாக நான் ஆகி விடுகிறேன். அவன் என்னை நோக்கி ஒரு ஜான் வந்தால் நான் ஒரு முழம் வர்றேன் அவனை நோக்கி. இப்படியெல்லாம் அல்லாஹ் சொல்றானே, அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து காட்டுறாங்களே, இது எதனால் கிடைச்ச நெருக்கம்? சின்ன விஷயங்களில் நம்ம கூடுதல் கவனம் செலுத்துறதுனால கிடைக்கிற நெருக்கம். அதனால சின் மார்க்கத்தில் சின்னது பெருசு என்று என்ன செய்யக்கூடாது, அலட்சியப்படுத்தக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் சில சின்ன விஷயங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறணும்னு சொல்றாங்க. வீட்டில் யாரோ மூத்தா போயிட்டாங்க, ஒரு சோகம் நடந்து போச்சு. தோ சோகம் நடந்தால் என்ன செய்வாங்க? சட்டையை கிழிச்சுக்கிட்டு, சட்டையை கிழிக்க பெரிய விஷயமா? ஒரு ஆளை கொலை பண்ணுற மாதிரி விஷயமா? இல்லை சட்டையை கிழிச்சா என்ன செத்தா போயிட போறீங்க? ஒரு சோகம் நடந்தா என்ன செய்யறான்? ஒரு சட்டையை கிழிச்சு ஆ ஒன்று கத்துறான். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்ல கன்னத்தில் அரைஞ்சிக்கிறான். அவன் கன்னத்தில் அவன் அரைஞ்சா பெரிய விஷயமா சின்ன விஷயமா? உன் கன்னத்தில் அரைஞ்சா பெரிய விஷயம்னு சொல்லு. அவன் கன்னத்தில் அவன் அடிச்சுக்கிட்டா சின்னதா பெருசா? இப்படி அடிச்சுக்கிறான். இது என்னது? சின்ன விஷயம் நம்ம பார்வையில். ஆனா அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்யறாங்க? லைஸ மின்னா மன் தரபல் ஹுதூத், கன்னத்தில் அடிச்சுக்கிறவன் நம்மளை சேர்ந்த ஆளே இல்லை. அப்ப சின்னதுக்கு என்ன வெயிட்டுன்னு வாங்கி போச்சா? இப்ப நமக்கு தான் அது சின்னது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏய், நான் காட்டி தராத ஒன்றை சின்னதை செஞ்சாலும் சரிதான், வெளியே போ, இங்க உனக்கு அனுமதி கிடையாது, என்னை சேர்ந்தவன் இல்லைன்னு அர்த்தம், ஓடி இஸ்லாத்தை விட்டு வெளியே. நீ இஸ்லாத்துல கிடையாது, என்னை ரசூலுல்லாவை சேர்ந்தவன் இல்லாட்டி அதுக்கு என்ன அர்த்தம்? இஸ்லாத்துல இருந்தா அர்த்தம். ஒரு சக்கல் ஜியூப், யார் சட்டையை கிழித்துக் கொள்கிறானோ அவன் நம்மளை சேர்ந்தவன் இல்லை. சட்டையை கிழிச்சா நம்மளை சேர்ந்த ஆள் இல்லை, கன்னத்தில் அடிச்சுக்கிட்டா நம்மளை சேர்ந்த ஆள் இல்லை. அப்ப ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சின்னதானே இது, சட்டையை கிழிச்சதுக்காக வேண்டி நம்மளை சேர்ந்தது இல்லைன்னு ஒரு பெரிய விஷயத்தை சொல்லணுமா? அவனை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றணுமா? அதுக்குரிய அதிகாரம் படைத்தவர் வெளியேற்றுகிறார். அது நீங்க ஒபே பண்ணணும், கட்டுப்படணும்.
அதற்கு யார் அதிகாரம் பெற்றிருக்கிறார், அல்லாஹ்விடத்தில் வாங்கி இருக்கிறாரோ அவர் இதை சொல்றாருன்னா நீ கட்டுப்படணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது பிடிக்காது. அதனால தான் சொன்னாங்க, எனக்கு பிறகு உண்டான காரியம் சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும், தீனி என்ற பெயரில் உண்டானால் அது உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். எல்லாமே வழிகேடு தான். பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் என்ன செய்யுது, வழிகேடு தான். இதை நம்ம வந்து கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இந்த சின்னது பெருசு என்று நம்மளை தடம்புரலை செய்யக்கூடியவர்களிருந்து நம்ம கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சின்னதில் எப்படி கவனமாக இருந்தாங்க என்பதற்கு அவங்க வரலாற்றில் நிறைய சம்பவங்கள். ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு அநியாயம் செய்யக்கூடாது, இது நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். ஏன் அநியாயம்டா என்ன, நம்ம என்ன அநியாயத்துக்கு அர்த்தம் வச்சிருக்கிறோம்? மிதிக்கிறது அநியாயம் நினைச்சிருக்கிறோம், அவன் சொத்தை பறிக்கிறது அநியாயம் நினைக்கிறோம், அவனை வெட்டுறது குத்துறது அநியாயம் நினைக்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூலை இது அநியாயம்ன்றது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். எதையெல்லாம் அநியாயம்னு பார்த்துருக்குறாங்க தெரியுமா? கொஞ்சம் பால் வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிற சபையில் யாரோ ஒரு அன்பளிப்பாக கொண்டு பால் கொடுக்குறாங்க. வலது பக்கமெல்லாம் பெரிய பெரிய தலைவர்களாக இருக்கிறாங்க, அபூபக்கர், உமர், இந்த மாதிரி பெரிய பெரிய சஹாபாக்கள்லாம் எங்கே இருக்காங்க? வலது பக்கம் இருக்கிறாங்க. இடது பக்கம் பார்த்தா ஒரு பையன் பொடியை உட்காந்துருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சார் வலது பக்கம் பொடியை இருக்கிறான், இடது பக்கம் பெரிய பெரிய தலைகளாக உட்காந்துருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்கிறாங்க தெரியுமா? இந்த பாலை வந்து யாருக்கு கொடுக்கணும்? அவங்க கொண்டு வந்த மார்க்க பிரகாரம் வலது பக்கத்துக்கு தான் முன்னுரிமை. ஆனால் வலது பக்கம் பார்த்தா பொடியன், இடது பக்கம் பார்த்தா அபூபக்கர், உமர். இதை கொடுக்கணும், யாருக்காவது கொடுக்கணும். அப்போ ரசூல் என்ன பண்ணுறாங்க, இந்த பையன்கிட்ட கேட்குறாங்க, தம்பி பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்களே, பர்மிஷன் கொடுக்குறியா? நான் கொடுத்துட்டுமா? உனக்கு தான் ரைட்டு, உனக்கு தான் இந்த உரிமை, இந்த அநியாயம் கூட உனக்கு நான் செய்ய மாட்டேன். உனக்குத்தான் சட்டப்படி வலது என்ற முறையில் உனக்குத்தான் உரிமைங்கிற பொழுது நீனாக விட்டு தந்தாலே தவிர நான் அதை பறிக்க முடியாது. இதை அநியாயம், அவங்க இது நம்ம அநியாயம்னு சொல்லுவோமா? இதை நம்ம பார்வையில் இது ஒரு இது ஒரு தப்புன்னு தெரியுதா? போடா, உனக்கெல்லாம் மதிக்கணும் இல்லை, ஒரு ஆளா இதுக்கு தான் கொடுப்பேன், நம்ம அப்படி செய்வோம். அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்றாங்க, இதுவும் அநியாயங்கிறாங்க. அவன்கிட்ட பர்மிஷன் கேட்குறாங்க, தம்பி என்ன செய்ய, பெரிய ஆள்கள்லாம் இருக்கும் பார்த்துக்கப்பா, உங்கள்கிட்ட கிடைக்கிற இந்த வாய்ப்பு எனக்கு எப்பயாவது கிடைக்குமா, நான் விட்டு தர மாட்டேன்ற அந்த பையன். சின்ன பையன் சொல்றான், என்ன உங்க நீங்க உங்க கையினால ஒரு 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 பொருளை எனக்கு தர்றீங்கன்னா அதை எப்படி நான் விட்டு தருவேன், எனக்கு தான் வேணும்னு வாங்கி அந்த பையன் குடிச்சு போறான், இவங்களுக்கு கிடைக்கல. அப்ப இதுல என்ன வழங்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அணுகுமுறையை கையாண்டது இல்லை. அதனால சின்னது பெருசு எல்லாத்துலையும் கவனம் செலுத்தக்கூடிய, கவனம் செலுத்தி மறுமையில வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.
மூன் பப்ளிகேஷன்ஸ் வெளியீடுகள். இஸ்லாமிய அடிப்படை கல்வி, திருமுறையின் தோற்றுவாய், திருக்குரானில் அறிவியல் சான்றுகள் பாகம் ஒன்று, அர்த்தமுள்ள கேள்விகளும் அறிவுபூர்வமான பதில்களும், குரான் கூறும் ஓரிரை கொள்கை, நபி வழியில் தொழுகை சட்டங்கள், மாமனிதர் நபிகள் நாயகம், குரான் மட்டும் போதுமா, ஹதீஸ்கள் குரானுக்கு முரண்படுமா, அழகிய இஸ்லாமிய பெயர்கள், இதுதான் பைபிள், ஜனாசாவின் சட்டங்கள், ஏகத்துவமும் இணை வைப்பும், திருக்குரானின் அறிவியல் சான்றுகள் பாகம் இரண்டு, இஸ்லாம் பெண்கள் உரிமையை பறிக்கிறதா, பிறை ஓர் விளக்கம், இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம், நபி தோழியர் வரலாறு, குற்றச்சாட்டுகளும் பதில்களும், நோன்பு, இயேசு இறைமகனா, வருமுன் உரைத்த இஸ்லாம், உண்மை தோழர் அபுபக்கர் அலி, பெண்களுக்கான நபி வழி சட்டங்கள், அறிவுச்சுடர் அன்னை ஆயிஷா அலி, இஸ்லாத்தில் சொர்க்கம் நரகம், நபி தோழர்களும் நமது நிலையும், துவாக்களின் தொகுப்பு, முகைதீன் மௌலிது ஒரு ஆய்வு, குரானை எளிதில் ஓதிட, நபிகள் நாயகம் பல திருமணம் செய்தது ஏன், யாக்குத்பா ஒரு ஆய்வு, நபி வழியில் நம் ஹஜ், நபி வழியில் குழந்தை வளர்ப்பு, தராவி தொழுகை ஒரு ஆய்வு, ஜக்காத் ஒரு ஆய்வு, இஸ்லாத்தில் இல்லறம், கியாமத் நாளின் பத்து அடையாளங்கள், நபிகளாரின் நற்போதனைகள், மன்னரை வாழ்க்கை, பைபிளில் நபிகள் நாயகம், இஸ்லாத்தின் பார்வையில் பில்லி சூனியம், தர்கா வழிபாடு, நபிகளாரின் இறுதி நாட்கள், இஸ்லாமிய கொள்கை, சரியான ஹதீஸ்களும் தவறான ஹதீஸ்களும், சந்திக்கும் வேளையில் கொள்கை விளக்கம், பேய் பிசாசு உண்டா, கற்பனை கதைகள், நவீன பிரச்சனைகளும் தீர்வுகளும், தப்லிக் தாகலிம் தொகுப்பு, சுபகானா மௌலிது ஒரு ஆய்வு, மனிதனுக்கேற்ற மார்க்கம், நேர்ச்சையும் சத்தியமும், மனனம் செய்வோம், விலக்கப்பட்ட உணவுகள், அர்த்தமுள்ள இஸ்லாம், குர்பானியின் சட்டங்கள், தொழுகை, இஸ்லாத்தின் பார்வையில் கனவுகள், இஸ்லாமிய திருமணம், இறைவனிடம் கையேந்துங்கள், மீராஜும் அதன் படிப்பினைகளும், வேதம் கொடுக்கப்பட்டோர் யார் மற்றும் Prophet Muhammad the greatest man மற்றும் டிஎன்டிஜே மார்க்க அறிஞர்கள் உரையாற்றிய சிடி டிவிடிக்கள் கிடைக்கும் இடம்.
மூன் பப்ளிகேஷன் எண்பத்தி மூன்று பார் மூன்று, மூர் தெரு, முதல் மாடி, மண்ணடி, சென்னை ஒன்று. Phone number six five six nine zero eight one zero.